வணக்கம் மக்களே. டெல்லிக்கு பறந்த admk அமைச்சர்கள் இபிஎஸ் சொல்லி அனுப்பிய விஷயம் அந்த மாதிரியான தகவல்களா என்பதை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. பீகார் தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற பாஜக அடுத்ததாக தமிழக தேர்தலை நோக்கி திரும்பியுள்ளது. தமிழகத்தில் பாஜகவிற்கு செல்வாக்கு இல்லாத காரணத்தினால் செல்வாக்கு மிக்க கட்சியான அதிமுகவுடன் இணைந்து பயணிக்க முடிவு செய்துள்ளது. மேலும் தமிழ்நாட்டில் தங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள இந்த சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியிடம் அதிக தொகுதிகள், ஆட்சி பங்கு போன்ற கோரிக்கைகளை கேட்டு வலியுறுத்தி வருகிறது. இது மட்டுமல்லாமல் இபிஎஸ் தலைமைக்கு ஆபத்து வரும் வகையில் பாஜக சில செயல்களை செய்து வருகிறது. அந்த வகையில் அதிமுகவில் இருந்து பிரிந்தவர்களை மீண்டும் அதிமுகவில் சேர்க்கும் பணியை பாஜக கையில் எடுத்துள்ளது. இதனை விரும்பாத இபிஎஸ் அவர்கள் எங்கள் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட வேண்டாம் என பாஜகவிடம் கூறியும் அது கேட்பதாக தெரியவில்லை. செங்கோட்டையன், ஓபிஎஸ் மற்றும் அண்ணாமலை என இபிஎஸ்க்கு எதிராக உள்ள அனைவரையுமே டெல்லி அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. ஆனால் இது நாள் வரையும் அமித்ஷாவும் இபிஎஸும் நேரில் சந்தித்து பேசிக் கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் ஜனவரியில் அமித்ஷா தமிழகம் வரவுள்ள நிலையில் அப்போது சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி admk பாஜக குறித்து பல்வேறு விமர்சனங்கள் பரவி வரும் வேளையில் அதிமுகவின் முக்கிய அமைச்சர்களான சி வி சண்முகம் மற்றும் எஸ் பி வேலுமணி இருவரும் டெல்லி சென்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துள்ளனர். இந்த திடீர் சந்திப்பு பல்வேறு கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. தற்போது இது குறித்து ஒரு தகவலும் கசிந்துள்ளது. பாஜக அதிமுகவின் உள் விவகாரங்களில் தலையிடுவதை விரும்பாத இபிஎஸ் அவர்கள் நிர்மலா சீதாராமன் மூலம் அதற்கு முட்டுக்கட்டை போடுவதற்கான யோசனை செய்துள்ளதாக தெரிகிறது. இதை அமித்ஷாவிடம் நேரடியாக சொல்ல முடியாத காரணத்தினால் நிர்மலா சீதாராமன் மூலம் அவருக்கு விளக்கம் அளிக்கலாம் என்பதற்காகவும் இபிஎஸ் அவர்கள் இவர்களை டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார் என்று நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பீகார் தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற பாஜக அடுத்ததாக தமிழக தேர்தலை நோக்கி திரும்பியுள்ளது. தமிழகத்தில் பாஜகவிற்கு செல்வாக்கு இல்லாத காரணத்தினால் செல்வாக்கு மிக்க கட்சியான அதிமுகவுடன் இணைந்து பயணிக்க முடிவு செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் அதிமுகவின் எதிர்காலம் இப்போது ஒரு இக்கட்டான கட்டத்தில் உள்ளதுனே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் தொடங்கப்பட்டு பல சோதனைகளை கடந்து வந்த இயக்கம் இன்று தன்னை காப்பாற்றிக் கொள்ள போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அணி மற்ற பிரிவுகளை இணைக்காமல் தேர்தலை சந்திப்பது என்பது தற்கொலைக்கு சமமான ஒரு முயற்சி என்று அரசியல் பார்வையாளர்கள் எச்சரிக்கின்றனர். மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இது மாதிரியான டெய்லி வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.